உலகத்தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்றும் இளையாய் முருகா. முருகன் என்னைக்குமே இளமை மாறாத கடவுள் மட்டுமில்ல, நம்மை போன்ற மக்களுக்கு எளிமை மாறாத கடவுள். அதற்கு ஒரு சான்றா இப்ப சொல்றேன். ஒரு முருக பக்தர் காஞ்சி மகா பெரியவாட்ட போய், பெரியவா நான் முருகனை ரொம்ப கும்பிடுறேன், ஆனா எனக்கு இப்ப பண கஷ்டமா இருக்கு, விரைவா வந்து முருகன் எனக்கு அருள் பண்ண மாட்டேங்கிறானே, ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது காஞ்சி மகா பெரியவா சொல்றாரு, அருணகிரிநாதர் தன் உடலை இழந்து முருகன் கிட்ட கிளியா போய் அமர்ந்து தன்னோட அனுபவத்தை எல்லாம் கந்தர் அனுபூதியா பாடினாரே, உனக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. அவரும் தெரியும்னு சொல்றாரு. அப்ப அந்த கந்தர் அனுபூதியை எடுத்து படி, உனக்கு எவ்வளவு செல்வம்னாலும் முருகன் அள்ளி தருவான் அப்படின்னு கேட்கும்போது, நான் பல வேலை பாக்குறவன், என்னால உட்கார்ந்து பாட முடியாதே அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு காஞ்சி மகாபெரிவா சொல்றாரு, அந்த 51 பாட்டுல கடைசியா இருக்கிற நாலே நாலு வரி, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு மட்டும் சொல்லிப்பாரு, உன்னோட பண கஷ்டம் அப்பவே தீந்துரும் அப்படின்னு காஞ்சி மகாபெரிவா சொல்லி அங்க நடந்தேறி இருக்கு. அப்படின்னா அவன் நமக்கு எவ்வளவு எளிமையாக வந்து அருளக்கூடிய கடவுளாக இருக்கிறான் அப்படிங்கிறத எல்லோரும் உணர்ந்து கொள்ள.